ஹாய் காய்ஸ், இப்போ வந்து நம்ம ஒரு மீன் வந்து ப்ரீடிங் போடுற மாதிரி இருக்குது, குட்டி போடுற மாதிரி இருக்குது அந்த மீன். அந்த மீனுக்கு வந்துட்டு நம்ம பெரிய மீன்கள் வந்துட்டு சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னா, பெரிய மீன் இருக்கு இல்லைங்களா, குட்டி மீனை வந்து பெரிய மீனில் சாப்பிட்ரும் அது பிறந்த உடனே. அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த மீனை வந்துட்டு ஒரு வாட்டர் can எடுத்து அந்த வாட்டர் can இந்த மாதிரி தலைகீழாக கட் பண்ணிக்கணும். இப்போ காட்டுற பாருங்க, கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி இந்த மாதிரி டேப் போட்டு அடிச்சிடணும். கீழே பாருங்கள், மூடி கமுத்தி போட்டிருக்கேன். அந்த மூடியில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டிருக்கிறேன். அது பண்ணுறதுக்கு முன்னாடியே, வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே அது பண்ணிட்டேன். மூடியில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி டேப் போட்டு ஒட்டிக்கணும் வாட்டரில். இதில் வந்துட்டு நீங்கள் அந்த ப்ரீடிங்க்கு தேவையான அந்த மீனை எடுத்து கரெக்டாக அதை மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்து, ಇಲ್ಲಿ ತೋರ್ಸ ತೆಲ್ದಿತ್ತಾ, அதை மட்டும் கரெக்டாக எடுத்து இப்போ இது ஒன்று ஒரு நாள் ரெண்டு நாளில் ப்ரீடிங் ஆயிரும். நமக்கு குட்டி வந்து அந்த ஹோல்ஸ் வழியாக கீழே போய் நின்றும். அந்த போட்ட மீனை சில அவசரத்தில் என்ன பண்ணோம்னா குட்டி மீனை சாப்பிட்ரும். ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த மீனை சேவ் பண்ணிடலாம்.